கடந்த வழக்கு வந்திருந்தீங்க சந்தைய நபரா குறிப்பிடப்பட்டுதுல ஆனா உங்களோட பேர் வந்து முதலாவது சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டிருக்கு அதே நேரம் அன்னைக்கும் ஊடகத்துல சந்தேக நபர் பேர் குறிப்பிடப்படாத நிலையில உங்க பேர் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு அதுக்கு எதிராக நீங்க வழக்கு தாக்கல் செய்யறேன்னு சொல்லி இருந்தீங்கன்னு தெரியல

முதலாவதாக அது வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தோட சட்டத்தரங்கி தான் அப்படி ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காரு நாங்கள் வந்து அத்துமீறி நுழைஞ்சோம் அதாவது பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளரை நாங்கள் வந்து அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்தணும் அவரை வலுக்கட்டாயமாக ஏன்னா தவறான விஷயங்களை குடிக்க அமைச்சோம் ஆனா ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு வந்து சில ஊடகங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கைகூலியா இருக்கிறனால அன்னைக்கு உண்மைக்கும் நடந்த பிரச்சனையை தவறான முறையில் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க உண்மைக்கும் அங்கே நடந்த விஷயம் பெருந்தோட்டத்தில் வாழ்கிற மக்களுக்கும் தெரியும் தொழிற்சங்கவாதியாக இருக்க எங்களுக்கும் தெரியும் காவல்துறையில் சில நபர்களுக்கு தெரியும் உண்மைக்கும் என்ன நடந்துச்சுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அங்கே வந்து பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு அடியில் இயங்கின தொழிலாளர்கள் ஒரு ரொம்ப தாழ்த்தி குறைவான இடத்துக்கு தள்ளப்பட்டு பொட்டு தோடு எல்லாம் கழட்டிட்டு தான் வேலைக்கு வரணும்னு சொல்லுங்க நாங்கள் நாலு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தணும் அந்த நாலு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தின பிற்பாடு நாங்கள் வந்து தொழிற்சங்கத்தை நடவடிக்கை எடுக்கிறோம் அந்த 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 நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து தொழிற்சாலைக்குள்ளார போயிருந்தோம் தொழிற்சாலைக்குள்ளார போனது கூட தொழிற்சங்க சட்டப்படி எங்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்கு அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பெருந்தோட்ட நிறுவன நிறுவனங்கள் சில பேர் வந்து அதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுமா யாராச்சும் தொழிலாளர்களுக்கு சார்பாக பேசணும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காண்டி வேணும்னே சட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஆனால் எங்ககிட்டயும் ஆதாரங்கள் இருக்குது அந்த ஆதாரங்களை நாங்களும் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க தான் போகிறோம் அந்த ஆதாரம் வரும்போது மக்களுக்கும் தெரியும் குறிப்பாக பெருந்தோட்டத்தில் வாழாத மக்கள் இன்னைக்கு நாங்கள் சண்டித்தரமான அரசியல் செய்யறது சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கும் தெரிய வரும் உண்மையான நிலவரம் என்ன பெருந்தோட்டத்துறையில் வேலை செய்கிறவங்களும் தொழிலாளர்கள் தான் அவங்க அடிமைகள் கிடையாது அப்படி இருக்கிற தருணத்தில் ஃபேக்டரிக்குள்ளார நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களை பூட்டி வச்சுக்கிட்டு வெளியனுப்ப முடியாதுன்னு சொல்ல சொல்கிற நிறுவனத்துக்கு நீதிமன்றம் கதவை திறக்கும் போது அவங்களுக்காண்டி நான் ஊழல் சம்மந்தமாக இல்லாமல் அவங்களுக்காண்டி நான் வந்து பிரச்சனைக்காண்டி காலத்தில் போன எனக்கும் நீதிமன்றம் கட்டாயம் கணத்திற்கும் நான் நம்புறேன் ஆக எனக்கு எந்த விதமான கருத்து இது சம்மந்தமாக இல்லை ஆனால் மக்களும் இன்னைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நாங்கள் வந்து நிறைய இடத்துல மக்களுக்கு குரல் கொடுத்துருக்கோம் குறிப்பாக இது வந்து நான் சொல்றது சொல்றது என்ன பெருந்தோட்டத்தில் வாழாத மக்களுக்கு இன்னைக்கு பெருந்தோட்டத்துறையில் வாழ்கிற மக்களுக்கு தான் அதிகமான அளவு அச்சுறுத்தல் ஏற்படுது சமீபத்தில் கூட தனியாயில் ஒரு வயசான இன்னும் தோட்ட முகாமியால் தாக்கியிருக்கேன் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல்வேறு தருணத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் சம்பவங்கள் நடந்திருக்கு நடக்கும்போது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம் பேச்சுவார்த்தை நடக்காத ரீதியில் இந்த இப்போ சமீபத்தில் நடந்த பிரச்சனையில் இப்போ நடந்த பெருந்தோட்ட நிறுவனம் சொல்லியிருக்காங்க நாங்கள் கோர்ட்டு பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் தொழிற்சங்கமான நாங்கள் வந்து உட்காந்து பூ பொறிக்கணுமா அங்கே வந்து மக்களுக்கு ஒரு அநீதி நடந்துகிட்டு இருந்துச்சு அவங்க வந்து எந்த இடத்துலையும் வலுக்கட்டாயமாக கேவலமான தண்ணியை குடிங்க அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லல அவங்க வந்து டீ கேட்டிருந்தாங்க நாங்கள் வந்து வலுக்கட்டாயமெல்லாம் ஒன்றுமே அவங்களுக்கு கொடுக்கல அதே தோட்டத்தில் பெருந்தோட்ட நிறுவனம் மக்களுக்கு குடிக்கிற தண்ணியை ஒரு பாட்டில போட்டு இந்தாங்க நீங்க குடிக்கலாம்னு சொன்னாங்க அது தவிர நாங்கள் எந்த தவறும் பண்ணல அப்படி இருக்கும்போது இது வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கட்டும் ஆனால் இன்னைக்கு தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு மக்கள் குறிப்பா இளைஞர்கள் ஆசிரியர்கள் அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும்னே ஒரு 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 புதிய அரசாங்கத்தை உள்ளார கொண்டு வந்திருக்காங்க அது பிரச்சனை இல்லை அது ஜனநாயகம் ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு உங்க வாக்குகள்னால வந்திருக்கனாது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க முகப்படலன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படி இருக்கும் போது தயவு செய்து நாங்க எங்க சட்ட நடவடிக்கையை நாங்க பாத்துக்கிறோம் எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை இது ஒண்ணும் முதல் கேஸ் கிடையாது ஒவ்வொரு இடத்துல நாங்க மக்களுக்கு போய் பேசும்போது சில ஊடகங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கைகூலியாக எங்களை ஒரு தரம் இல்லாத அரசியல்வாதின்னு காமிக்கணும் அந்த காரணத்தினால நீங்க எவ்வளவு மோசமா சித்தரிக்க முடியுமோ சித்தரிப்பாங்க அது அவங்க பிரச்சனை ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன் கட்டாயம் அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமியாளர்களோ ஆதிக்க அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலன்னா என்னதான் சம்பளத்தை அதிகரிச்சு கொடுத்தாலும் மக்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராது என்னதான் சம்பளத்தை அதிகரிச்சு கொடுத்தாலும் காணி உரிமை கொடுக்காம எந்த விதமான மாற்றமும் வராது ஆகவே எங்க சட்ட நடவடிக்கையை நாங்க பாத்துக்கோங்க ஆனால் மக்கள் நலன் கருதி அவங்களோட அரசாங்க பிரதிகள் கொஞ்சம் இங்கே பெஞ்சு பின்னால ஓடி ஒழியாமல் ஒழுங்கா வந்து ஒரு தெளிவான பதில் ஓகே මායි මාසේ කැලි වැලි වතු සමාගම පදදානෙක් දායක්ක නි ධරම කතාය තුළු තවත්කාර පරිෙසක් කළි වතු සමාගමට අයත් වත්තක සිරකර තබා සිරකර පදවා තබාගෙන තුළ அ්‍රාද වළගවල් ීපක අදාலව තු සමාතු கிரேக்க ීමකාරව. ර් මයිස්්‍රත් අතිකයට කරලද අවදාන ්‍රකාරව මසමගය අටකට ආසන කාලයක්ුණට පස්සේ. ඒ අක්සිය දාල සැකරුවන් දරවාික ෙන පති මස කන්නව න විටපු කැමිනට මාට ජීවන් කොඩම මහත ඇතිළ සැකරව වදන පතදින අරවදිකින් පතුුණ ඔවුන්ට රඩවේ ඉතිරි පත්ක ලබ කරම අක්ෂලකාබල අදදින ඇපදානයක් කරනවා මීටපිර දවසක කරවට තින ක පැප පාද මක ප ික සිස් රල ෙන. ද ඉරි ෙස ෝ ම ද්ල දරට නීම කරත් පෙනත් මේ නත්වීදිර ියවරගැක්හ පොලසි ඇත අද වතු සමාගම කැතුලට බලත්කාරෙන් ඇතුළවෙලා ප්‍රචන්්ඩකාරීව හැසුරුණනාකෙන් නඩෝට හා සම්බන්ධව විභාගයක් සිදු කෙරුුණ මේකද මුණනා දුනේ ඇත්තටම මේ ගියදිනයේදී පොලිසි විසින් ජීවන් තොඩමන් සහ තවත් නම දෙන සැක්කරවන් නැටියට නම් කරලා වැිරවාතාව කදිකරණය පුුණු කරලා තිබ්බ ඉන්න අන්නතුරුව මේ ගැන තැනකිනින් න්න තුරුව අප නෝසන් පත්්‍රය මගින්ගේ සතියේදී අධිකරණයට භාරවෙන්න කටයුතු කරසාඒ එදින භාරවීමට අධිකරණ අපපි බාරගැනිව ොහැකිතාව ඇතිබ නිසාධ දින ඒ සම්බන්ධය කටයු කර කලා මයිස්සතු ම ියෝගැලබල තිබ ඒ ියෝගේ ප්‍රකාවා අදින අපි කිහිල්ලිල්ල අධිකරණ බාර වෙලා රල නුව. සම්බන්ධ වෙලා තියන මේ අසයි නඩු තේන්දදු මොහක්ද ව නද දවසේ අද දවසේ අපට ඇත්තටම පැළබාදීමක් සිදු කරන ගරුම බයි සත්තුමිය විසින් නඩුව තාම විවාාගයට නියම කරලා නැ එකමින් ඉදිරිදිනේෙදී තමයික සිදුවන්නේ තම වශනාව දිය දී තියෙන්නේ ඉදිින් අධිකරණයට අපේ තියෙන ගෞරව ඇත් සමඟ අප ගිහිල්ලිවරවෙලා මේ නඩුවරදැ සම්බන්ධ වෙලා තියෙනවා මෙතෙක් වනකම් අපේ මේ සිදධිය සම්බන්ධයෙන් අපේ ස්ථාවරය කිසිම වෙලාවකදී අධිකරණයට මෙල දක්ල නෑ පොිසිේ විසි ම ො ද වෙන තුරුවත් පොලිසියෙන් අපිට කඩුත්රයක් දෙන්න කියලා එන්න කියලා නැහැ. ඉතින්මින් ඉදිරියටට වෙලාපොරතු වෙන්නේ මේ සබන්ධයින් අප ස්ථාවරය සන්ටුවන් කළ කටුත්තරයක් දීලා ඒ කරුණෝටක අධිකරනයට අනාවරණය කරලිවල නඩුවට සම්බන්ධන නඩි පරණයන් ොමගේ පැත්ද නෙම උුණේ අපිට ශරිරැප දෙකක් නිය වෙලා තිබබා ඒ ශරිරැප දෙකාද දින සම්පූර්ණ කර ඒ. බන්දයෙන් ලිපිලේකන සම්බ සපූර්ණ කිරීම සදා මයිස්තත්වරය විසින් සතයක කායාය පිල්ල බදීමක් සිිපරලා තිය.